THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சமீபத்தில் வெளியான சிவகார்த்திகேயனின் அயலான் படம் தமிழ் சினிமாவில் வேற்றுகிரகவாசி படமாக இருந்தாலும் அதற்கு முன்பே mgr நடிப்பில் 60களில் ஒரு படம் வெளியாகியுள்ளது. வேற்று கிரகத்திலிருந்து பூமிக்கு வரும் வேற்றுகிரகவாசிகள் தொடர்பான படங்கள் ஹாலிவுட்டில் பல படங்கள் வந்திருக்கிறது. அதே சமயம் தமிழில் சமீபத்தில் அயலான் என்ற ஒரு படம் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியானது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் கால் வைக்கும் முன்பே தமிழ் சினிமாவில் வேற்றுகிரகவாசி பூமிக்கு வருவது போன்ற ஒரு படத்தை எடுத்துள்ளனர் என்பது பலரும் ஒரு அறியாத தகவல். அதேபோல தனது படங்களில் வித்தியாசமான முயற்சிகளை மேற்கொள்ளும் mgr தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகம் இல்லாத காலகட்டத்திலேயே விண்வெளி மற்றும் வேற்றுகிரகவாசி தொடர்பான படங்களில் நடித்து அசத்தியுள்ளார். 1963ஆம் ஆண்டு வெளியான படம் கலையரசி. mgr நாயகனாக நடித்திருந்த இந்த படத்தில் பானுமதி 2 வேடங்களில் நடித்திருந்தார். நம்பியார், PS Veerappa உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தனர். ஏ. காசிலிங்கம் என்பவர் இயக்கிய இந்த படத்திற்கு KV Mahadevan இசையமைத்திருந்தார். கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் ஆகியோர் பாடல்கள் எழுதியிருந்தனர். பூமியில் நாட்டியத்திலும் இசையிலும் வல்லமை பொருந்தியவராக இருக்கும் பானுமதி எம்ஜிஆரை காதலிக்கிறார். இருவரும் தங்களது காதலை வளர்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் வேற்று கிரகத்தில் இருக்கும் மன்னரின் மகளுக்கு இசை மற்றும் பாடல்களை சொல்லித்தர ஒருவர் வேண்டும் என்ற நிலை ஏற்படுகிறது. அப்போது விண்கலத்தில் வரும் வேற்றுகிரகவாசியான நம்பியார் இசை மற்றும் நாடகத்தில் வல்லமையுடன் இருக்கும் பானுமதியை கடத்தி சென்று விடுகிறார். இதை தெரிந்து கொண்ட mgr அவரை எப்படி மீட்டு மீண்டும் பூமிக்கு கொண்டு வந்தார் என்பதுதான் இந்த படத்தின் கதை. தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகம் இல்லாத காலகட்டத்திலேயே இதுபோன்ற படத்தை கொடுத்து அனைவரையும் வியக்க வைத்தவர்தான் mgr. இந்த தகவலை பத்திரிகையாளர் சுரா என்பவர் தனது யூடியூப் சேனலில் தெரிவித்துள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.